அனைவருக்கும் வணக்கம் கும்பராசிக்காரர்களுக்கு நடக்க இருப்பதை முன்கூட்டியே சொல்ல வரும் குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் உழைப்பை மட்டுமே மூலதனமாக மாற்றி அதன் மூலமாக உங்களுடைய வளர்ச்சியை உறுதி செய்யக்கூடிய அளவிற்கு ஆற்றல் பெற்ற கும்பராசிக்காரர்களுக்கு இவை அனைத்தும் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் ஒவ்வொன்றாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் டிசம்பர் மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி அமையும் போகிறது பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக இருப்பதால் ஏற்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பொதுவாக இந்த டிசம்பர் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது நடக்க இருப்பதை முன்கூட்டியே சொல்ல வரும் குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய வகையில் டிசம்பர் மாதத்தில் குலதெய்வத்தின் அருள் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் டிசம்பர் மாதம் முடிவதற்குள் இவை அனைத்தும் ஒவ்வொன்றாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் ஏற்படும் மாறுதல் என்னென்ன வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறது குலதெய்வத்தின் அருளும் நிறைவாக கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருண நடக்க இருப்பதை முன்கூட்டியே அறிந்து அதில் ஏற்படக்கூடிய சிக்கல்களையும் சிரமங்களையும் முழுமையாக தகர்த்தறிந்து மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சூழலை கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன குலதெய்வத்தின் அருளும் பரிபூரணமாக இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் விரைவாக கிடைக்கப் போகிறது எனவே நீங்கள் நினைத்ததை குலதெய்வத்தின் அருளால் எளிதில் செய்து முடிக்க முடியும் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதும் நிறைந்த மாறுதலை இந்த டிசம்பர் மாதத்தில் நிச்சயமாக ఫ్యామిలీ uh, కొడుకు குரு பகவானின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் அதிசாரமாக உச்சம் பெற்ற நிலையில் தற்போது பின்னோக்கி நகர்ந்து உச்ச நிவர்த்தி பெறுகிறாருங்க அதிசாரத்தில் உச்ச நிவர்த்தி பெறக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் மிதுனராசியில் அமர போகிறார் டிசம்பர் இருபதாம் தேதி முதல் அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதத்தில்தான் வக்ர நிவர்த்தி பெறப் போகிறார் எனவே முழு சுபகிரகமான குரு பகவானை பொறுத்தவரைக்கும் இந்த தருணத்தில் வக்ர இயக்கத்தில் வளம் வந்தாலும் அதிசார இயக்கமோ வக்ர இயக்கமோ அவரை பாதிக்காது என்பதால் இணைப்பதை விட பல நல்ல சுபகாரியங்கள் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு வீண் விரய செலவுகளை உறுதியாகவே சுப விரயங்களாக மாற்றக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது குரு பகவானினுடைய சுப பார்வை இந்த வேளையில் குறிப்பாக டிசம்பர் மாதத்தில் ஆறு இடங்களில் பதிய போகிறதுங்க துலாம் ராசி ராசி தனுசு ராசி மகர ராசி கும்பராசி மற்றும் மீனராசி ஆகிய ஆறு ராசிகளின் மீதும் குரு பகவானினுடைய பார்வை பதிவதால் பல்வேறு வகையில் பல இடங்கள் வலுவுள்ளதாக மாற்றப்படுகிறது இதனால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களை உங்களுடைய வாழ்வில் உறுதியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை குரு பகவான் ஏற்படுத்தி எனவே தொட்ட காரியம் அனைத்திலும் நிச்சயமாக எளிதில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் தருணமாக உறுதியாகவே அமையப்போகிறது சனியை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் நிவர்த்தி பெற்று மீனராசியில் குருவின் ஆட்சி வீட்டில் வலுவாக வளம் வருகிறார் சனியின் அமைப்பு திருக்கணித பஞ்சாகமத்தின்படி சிறப்பான மாறுதல்களை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறது ஏனென்றால் இந்த தருணத்தில் துரிதமாக பல நல்ல மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி வக்ர நிவர்த்தி பெற்று முழுமையாக பலம் பொருந்திய அமைப்பில் இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் வளம் எனவே நீங்கள் எதிர்பாராத சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக எளிதில் கைகூடும் சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது மிகப்பெரிய அளவில் குறுக்கீடுகள் சிரமங்கள் என்று சொல்லக்கூடிய விஷயங்களில் நல்ல ஒரு மாறுதல் நிச்சயமாக உண்டு மேலும் நிழல் கிரகமான ராகு தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் கும்பராசியில் வளம் ராகுவிற்கென ஆட்சி வீடோ உச்ச வீடோ கிடையாது ஆனால் அவரது சொந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய என்பது ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெற்றதற்கு இணையான அற்புதமான வாய்ப்புகளை சனியின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அதோடு மட்டுமல்லாது சூரியனின் ஆட்சி வீட்டில் மோட்சக்காரகரான கேது வளம்கிறார் எனவேதான் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நிழல் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பு நல்ல பல மாற்றத்திற்கு நிச்சயமாக அடித்தளம் இடுகிறது இந்த மாதத்தில் மிக வலுவாக நாற்பத்தைந்து சதவீதத்திற்கு மேல் தங்களது சஞ்சார தூரத்தை கலக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் இனி வரக்கூடிய ஒரு சில மாதங்களில் வீரியமானது குறைய போகிறது அதற்கு முன்னதாக இறுதி தருவாயில் இருக்கக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் மிக சிறப்பான நல்ல பல மாற்றங்களை நிச்சயமாக நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் ஏற்படுத்தி கொடுக்கிறது செவ்வாய் விருச்சக ராசி மற்றும் தனுசு ராசியில் வளமர โบราณเซวีย ஆட்சி பலத்தை இழந்தாலும் குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைவதால் அமோகமான நன்மை இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு செவ்வாய் தனது நட்பு கிரகத்தின் வீட்டிற்குள் நுழைவதால் பல சுபகாரியங்கள் எளிதில் கைகூடுவதோடு குரு மங்கள யோகம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது சுக்கரனை பொறுத்தவரைக்கும் மிக வலுவாக ராசியிலும் தனுசு ராசியிலும் வரம் வரப்போகிறார் அதேபோன்று சூரியனும் முற்பகுதியில் ராசியிலும் பிற்பகுதியில் தனுசு ராசியிலும் வர வரப்போகிறார் எனவே இந்த தருணம் என்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல மாற்றங்களுக்கு நிச்சயமாக அடித்தளமிடுகிறது குருவினுடைய ஆட்சி வீட்டிற்குள் பல கிரகநிலைகள் ஒன்றிணையும் தருணம் குலதெய்வத்தின் அருள் நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது அதோடு மட்டுமல்லாது வித்யா கரகரான புதன் துலாம் விருச்சகம் தனுசு என மூன்று இடங்களில் போகிறார் இரண்டு முறை தேர்ச்சியை சந்திக்கக்கூடிய வித்யா கரகரான புதனின் அமைப்பால் அதிரடியான மாற்றம் கல்வியில் உறுதியாகவே கிடைக்கும் சந்திரன் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி வளம் போகிறார் இப்படி நவக்கிரக நிலைகளின் அமைப்பும் இந்த தருணத்தில் துரிதமான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வேலையில் எதிர்பார்ப்பதை காட்டி பல அதிரடியான மாற்றங்கள் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பரிபூர்ணமாக நவக்கிரக நிலைகளின் அருள் கிடைப்பதோடு குலதெய்வத்தின் அருளும் மகவும் வலுவாக கிடைப்பதால் பல நல்ல காரியங்கள் டிசம்பர் மாதத்தில் ஒவ்வொன்றாக கைகூடக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது கும்பராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் அடுத்தடுத்து நடைபெறக்கூடிய அற்புதமான நிகழ்வாக பார்க்கப்படுவது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உங்களுக்கு தொல்லை தந்து வந்த பல நெருக்கடி நிறைந்த விஷயங்களில் கும்பராசிக்காரர்கள் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் உறுதியாகவே சந்திக்க முடியும் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் படிப்படியாக விலகி பரிபூர்ண சுகம் பெறும் தருணமாக இந்த வேலை அமைய போகிறது மனநிறைவுடன் பல பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை குறைவில்லாமல் விரைவாக செய்து முடிக்கும் தருணமாகவும் திட்டங்கள் அனைத்தையும் திட்டமிட்டபடியே காரிய வெற்றியை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அமோகமான வளர்ச்சி நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கும்ப ஆகிய உங்களை தேடி வருகிறது அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான யோக வாய்ப்புகளை இந்த டிசம்பர் மாதம் உருவாக்கி கொடுப்பதால் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் கும்பராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தை பெருவாரியான கிரகநிலைகள் வலுப்படுத்தப் போவதால் உபரி வருமானம் அதிகரிக்கும் லாபம் பல மடங்கு உயரும் நிரந்தர வருமானம் நிரந்தர தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் போன்ற அனைத்துமே மிகப்பெரிய அளவில் அற்புதமாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் திடீரென முடிவெடுத்து சில பணிகளை மேற்கொண்டாலும் பயணங்களை மேற்கொண்டாலும் அவை நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறது பலருடன் ஆலோசித்து சிறப்பான முடிவெடுக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு கூடுதல் லாபம் நிறைவாக கிடைக்கும் மாதமாக தொழில்துறை வியாபாரத்துறை கலைத்துறை என அனைத்து வகையான பணிகளிலும் இருந்த குறுக்கீடுகள் அமைவதால் உங்களுடைய துறை ரீதியான பணிகளில் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திக்கக்கூடிய அமோகமான யோகம் உண்டு எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றில் வெற்றி கிடைப்பதோடு கடின உழைப்பை வெளி காட்டிலும் சுமார்ட்டாக செய்து முடித்து பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் உருவாக்கி கொள்ளக்கூடிய யோகம் உண்டு மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கும்பராசிக்காரர்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் சனிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் அதோடு மட்டுமல்லாது குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் ரெட்டிப்பு நன்மையும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு